ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து தெலுங்குல சில சென்டென்சஸ் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். நான் தினமும் காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சிருவேன். நான் தினமும் காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு నేను ప్రతిరోజు ఉదయం 6 గంటలకు నిద్రలేస్తాను. నేను ప్రతిరోజు ఉదయం 6 గంటలకు నిద్రలేస్తాను. నేను அப்படின்னா ప్రతిరోజు அப்படின்னா தினமும், 6 గంటలకు அப்படின்னா 6 மணிக்கு, నిద్రలేస్తాను அப்படின்னா எந்திரிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறது. மதிய உணவுக்கு நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? மத்தியானம் லஞ்சுக்கு நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? మీరు భోజనానికి ఏమి తిన్నారు? మీరు భోజనానికి ఏమి తిన్నారు? భోజనానికి அப்படின்னா மதிய உணவுக்கு, லஞ்சுக்கு, ஏமி அப்படின்னா என்ன, தின்னாரு அப்படின்னா சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்குறது. எனக்கு பழங்கள் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். எனக்கு பழங்கள் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். నాకు పండ్లు తినడం చాలా ఇష్టం. నాకు పండ్లు తినడం చాలా ఇష్టం. నాకు அப்படின்னா எனக்கு, పండ్లు அப்படின்னா ஃப்ரூட்ஸ் பழங்கள், తినడం அப்படின்னா சாப்பிட்றது, చాలా இஷ்டம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறது. நான் தினமும் காலையில் வேலைக்கு பேருந்தில் செல்வேன், பஸ்ஸில் போவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு నేను ప్రతిరోజు ఉదయం పనికి బస్సులో వెళ్తాను. నేను ప్రతిరోజు ఉదయం పనికి బస్సులో వెళ్తాను. నేను அப்படின்னா நான், ప్రతిరోజు அப்படின்னா தினமும், ఉదయం அப்படின்னா காலையில், தினமும் காலையில் அப்படின்னு சொல்கிறது, பணிக்கு அப்படின்னா வேலைக்கு, பஸ்ஸில் వెళ్తాను அப்படின்னா பஸ்ஸில் போவேன் அப்படின்னு சொல்கிறது. எனக்கு கொஞ்சம் உதவி தேவை. எனக்கு கொஞ்சம் உதவி தேவை. నాకు కొంత సహాయం కావాలి. నాకు కొంత సహాయం కావాలి. నాకు அப்படின்னா எனக்கு, కొంత సహాయం కావాలి கொஞ்சம் உதவி வேணும். எனக்கு தெலுங்கு கற்றுக்கணும். எனக்கு தெலுங்கு கற்றுக்கணும். నాకు తెలుగు నేర్చుకోవాలని ఉంది. నాకు తెలుగు నేర్చుకోవాలని ఉంది. ஒரு நல்ல புத்தகத்தை பரிந்துரைக்க முடியுமா? ஒரு நல்ல புத்தகத்தை பரிந்துரைக்க முடியுமா, அதாவது சஜஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறதுக்கு మీరు ఏదైనా మంచి పుస్తకాన్ని సిఫార్సు చేయగలరా? మీరు ఏదైనా మంచి పుస్తకాన్ని సిఫార్సు చేయగలరా? எனக்கு பசிக்குது. எனக்கு பசிக்குது. నాకు ఆకలిగా ఉంది. నాకు ఆకలిగా ఉంది. எனக்கு ஒரு கப் டீ வேணும். எனக்கு ஒரு கப் தேநீர் வேணும். నాకు ఒక కప్ టీ కావాలి. నాకు ఒక కప్ టీ కావాలి. இந்த விஷயத்தை நான் நல்லா புரிஞ்சுக்க விரும்புகிறேன். இந்த விஷயத்தை நான் நல்லா புரிஞ்சுக்க விரும்புகிறேன். నేను ఈ విషయాన్ని బాగా అర్థం చేసుకోవాలనుకుంటున్నాను. నేను ఈ విషయాన్ని బాగా అర్థం చేసుకోవాలనుకుంటున్నాను. ఈ విషయాన్ని அப்படின்னா இந்த விஷயத்தை, బాగా அப்படின்னா நல்லா, நல்லா, అర్థం அப்படின்னா புரிஞ்சுக்க. అర్థం చేసుకోవాలి అనుకుంటున్నాను அப்படின்னா புரிஞ்சுக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறது. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.